இன்று மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திட்டக்குடி வட்டம் சிறுமுளை ஊராட்சியை சார்ந்த தெய்வத்திரு ரா குணச்செல்வன் அப்பா அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். தெய்வத்திரு அப்பா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். நினைவில் வாழும் குடும்பத்தினர் அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செல்வங்கிறவருக்கு ஆ ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க உணவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அவங்க குடும்பத்தார் நல்லா இருக்கணும், கோடி கோடியாக நல்லா வாழணும். ரொம்ப நன்றி.
அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவர்கள் நமக்கு உணவு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் குடும்பம் மேன்மேலும் வளர ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு வம்சம் அன்பின் அறக்கட்டளை.
இன்று தெய்வ திரு குணச்செல்வன் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.